சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப நாளா எனக்கு ஒரு டவுட் இருந்ததுங்க சார்.
ம்.
இப்போ மேரேஜ்க்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு கர்மா இருக்கும். அந்த கர்மா கேட்டார் போல அவங்களுக்கு நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும்.
ம்.
ஆஃப்டர் மேரேஜ் இப்போ வரப்போற வரனுக்கு கணவரா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கர்ம பதிவு இருக்கும்.
ம்.
இப்போ லைஃப் லாங் அவங்களோட அவங்க டிராவல் பண்றாங்க, லைஃப் பார்ட்னர் சொல்றாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கான சில கர்மாவோட தாக்கங்கள் எல்லாம் ஒய்ஃபுக்கும் கணவருக்கும் வருங்களா?
கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து பல வீடியோல சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்னா, நமக்கு வந்து இருக்கக்கூடிய கர்ம பதிவு நம்ம பிறக்கும் போதே தீர்மானிக்கப்பட்டது தானே.
ஆமா.
அது வந்து ஜாதகம் ஒன்ஸ் உருவாயிடுச்சு, இந்த நட்சத்திரம் இந்த ராசி இந்த லக்னம்ன்றது பிக்சட் தானேமா, அதை உங்களால வந்து மாத்தவே முடியாது. சோ அந்த கர்ம பதிவுன்றது நிரந்தரம் இல்ல, ஒரு மனுஷன் வாழ்க்கை முழுக்க நிரந்தரம். ஆனா அது இல்லாம ஒரு மனுஷனுக்கு பல உறவுகள் இருக்குல்ல, அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, பெரிய சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், அக்கம் பக்கத்து, அந்த மாதிரி நிறைய சர்க்கிள் இருக்கும் இல்லையா? அப்ப அந்த சர்க்கிள் மூலியமா ஒரு மனுஷன் இன்னொருத்தருடைய பிரச்சனையில வலுக்கட்டாயமா தலையிடும் பொழுதே அந்த நிமிஷம் அவங்களுடைய கர்மனுடைய தாக்கத்தை அனுபவிக்கிறாருல்ல.
ஆமா.
அப்போ லைஃப் லாங் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்னா டிராவல் பண்றாங்க இல்லையா?
ஆமா.
அப்படி ஒன்னா டிராவல் பண்ணும்பொழுது ஒருத்தருடைய பிரச்சனையில இருந்து இன்னொருத்தரால விலக முடியுமா?
முடியாது.
ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா ஹஸ்பண்டால விலக முடியாது, ஹஸ்பண்டுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா ஒய்ஃபால விலக முடியாது. உனக்கு என்ன, அது உன் பிரச்சனை, அது என் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒய்ஃபால விலக முடியாது இல்லையா?
முடியாது.
அப்போ அப்படி விலகாத போது அந்த கர்மாவோட தாக்கத்தை ஒய்ஃப் சேர்ந்து தானே அனுபவிப்பாங்க.
டிராவல் பண்றது அவங்க தான், சொல்யூஷன் கொடுக்கறது அவங்க தான். அதுக்கான.
ஆஹ் சொல்யூஷன் கொடுக்கறது அவங்க தான். இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கும் இன்னொருத்தருடைய கர்மாவுக்கு சம்மந்தமே இருக்காது. இப்போ வந்து இப்போ டேக் ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு வந்து சூரியன் கர்மா சந்திரன் கர்மா இருக்குதுன்னு வச்சுங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து சூரியன் கர்மா இருக்குதுப்பா, பையனுக்கு வந்து சூரியன் கர்மா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் பையன் வந்து ஆயில்யத்திலயோ அனுஷத்திலயோ இருக்கிறாரு, அல்லது பூரட்டாதியில் இருக்காரு, அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. மனைவிக்கு வந்து என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் கர்மா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சூரியன் கர்மாவும் இந்த செவ்வாய் கர்மாவும் திருமணம் பண்றாங்கன்னு வச்சுப்போமே, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஓகேங்களா?
ஓகே.
சூரியன் கர்மாவும் செவ்வாய் கர்மா கொண்ட மனைவி, பெண் வந்து செவ்வாய் கர்மா, நல்லா கவனிங்க, பெண்ணுக்கு வந்து செவ்வாய் கர்மா, பையனுக்கு வந்து சூரியன் கர்மா. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்றாங்க. Okay, right. இப்போ சூரியன் கர்மானுடைய தாக்கம்லாம் என்ன? அப்பா, அப்புறம் மாமனாரு, அப்புறம் தந்தை வழி உறவு, இதெல்லாம் தானே சூரியன் கர்மா. அப்புறம் அரசியல்வாதி, அது மூலியமா வர பிரச்சனை, மருத்துவம் சார்ந்த பிரச்சனை, மருத்துவம் இல்ல மருத்துவரால வரக்கூடிய பிரச்சனை, ஹாஸ்பிட்டலுடைய ஸ்கேம்னால வரக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் சூரியனா.
மருத்துவம் சார்ந்த ஓகே.
ஓகே, இப்போ இதனுடைய தாக்கம் எப்ப இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆகி ஒருத்தர் ஒருத்தர் அது மனம் விட்டு பேச ஆரம்பிச்சு, அதாவது ஆன்ம ரீதியா இணைவாங்கல்ல, ஒரு பாண்டிங்கா இணையறாங்கல்ல, அந்த பாண்டிங்கா இணைய ஆரம்பிக்கிறாங்கன்னாலே அப்பவே சிம்டம் மனைவிக்கு காட்ட ஆரம்பிச்சிடும்.
ஆமா. ஓ! ஓகே.
இந்த சூரியன் கர்மானுடைய ஒட்டுமொத்த தாக்கமும் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவருக்கும் இவங்க அப்பாவுக்கும் பிரச்சனை இருக்கும் சூரியன் கர்மானால, அல்லது இவருக்கும் இவங்க அப்பா தந்தை சைடு உறவுக்கும் ஆகவே ஆகாது. அந்த மாதிரி நிறைய சூரியன் கர்மானால நிறைய பிரச்சனை இவர் அனுபவிச்சுட்டு இருப்பாரு. இவர் அஸ்வினியில் இருப்பாரு, ஆயில்யம் அனுஷம் புரட்டாதியில இவர் இருப்பாரு, ஓகேங்களா? ஆனா மனைவிக்கு பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவோட டேர்ம்ஸ் நல்லா இருக்கும், அவங்க அப்பாவோட டேர்ம்ஸ் நல்லா இருக்கும், ஒழுங்கா போயிட்டு இருக்கும், எல்லாம் நல்ல விதமா போயிட்டு இருக்கும்.
ஆஹ் இவருடைய கர்மாவுக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனா இவரோட வந்து இணைஞ்சிட்டாங்கல்ல, ஓகேங்களா, கல்யாணம் கூட பண்ண வேணாம், நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, இணைஞ்சிட்டாங்க, போன்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, ஒன்னா டிராவல் பண்றாங்க, கல்யாணமும் ஆயிடுது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இணைஞ்சு ஒரே வீட்டுல வாழ்றாங்க.
ஆமா.
கரெக்டுங்களா? இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இவருடைய அந்த கர்மனுடைய தாக்கம் இருக்கு இல்லையா, அப்பப்ப அப்பப்ப மனைவி வந்து தொட்டுட்டு போகும்.
ஓகே.
அது அது தொட்டு போறது கூட எப்படின்னா, இவர் கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் என்னென்னலாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாரு, அதனுடைய பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த பேட்டர்ன் அப்படியே மனைவியோட மனைவிக்கு எப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கும் அவங்களுக்குமான கம்யூனிகேஷன் இருக்குல்ல, அவங்க அப்பா வழி உறவுக்கும் இவங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல பாருங்க, அதெல்லாம் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க, அதுலலாம் அவங்க ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஆமா. ஓ!
ஓகேங்களா? எப்படி ரீசனே இருக்காது, ஆஹ் அப்பா கூட வந்து பிரச்சனை வரதுக்கான ரீசனே இருக்காது, என்ன ஒரு காரணத்துக்காக அப்பாவோட தேவையில்லாத வாக்குவாதம் வரும், சண்டை வரும். அதாவது இந்த ஃபேமிலிக்கு இவங்களுக்கு பிரச்சனை நான் சொல்லல, மனைவிக்கு அவங்க ஃபேமிலி அவங்க அப்பா ஃபேமிலி இருக்கு பாருங்க, அதோட கான்டாக்டே இல்லாம போறது, அதெல்லாம் வந்து நடக்குது இல்ல.
ஆமா.
இப்போ இப்ப சில பேர் நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து எங்க அப்பா சைடு உறவினரோட எனக்கு நல்ல ஒரு டேர்ம்ஸ் இருந்துச்சுங்க, நல்ல எனக்கு கான்டாக்ட் இருந்துச்சு, எங்க அம்மா சைடு உறவோட நல்ல கான்டாக்ட் இருந்துச்சு. அது ஏன் தெரியல, நிச்சயதார்த்தம் ஆச்சு, கல்யாணம் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தெரியல, என்ன பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு பிரேக் ஆகி எல்லாம் போயிடுச்சு. சொல்ல சொல்றது கேள்விப்பட்டிருக்குமா?
ஆமா.
அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு செவ்வாய் கர்மா இருக்கு சொல்லியிருக்கேனா, இந்த மனைவிக்கு செவ்வாய் கர்மா இருக்கு, ஆனா இந்த பையனுக்கு செவ்வாய் கர்மா இல்ல, இந்த பையனுக்கு சூரியன் கர்மா தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இவரோட மனைவியோட இவர் ஒன்று இணையறாருல, பாண்டிங்ல இணையறாருல, வாழ்றாருல, ஒன்னா வாழ்றாருல, இப்ப இவங்க கிட்ட இருந்து இவர் கொஞ்சம் உரியணும்ல, கர்மாவோட எஸ்எஸ் உரியணும்ல, அந்த தாக்கம் இவருக்கு எப்படி வேலை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு கூட பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, சிப்ளிங்ஸ் இருப்பாங்கல்ல, அங்காளிக்கும் பங்காளிங்கன்னு இருப்பாங்க இல்லையா, ப்ராப்பர்ட்டி இருக்கும் இல்லையா, செவ்வாய் சா சார்ந்த விஷயங்கள் இருக்கும் பாருங்க, அந்த விஷயத்துல இவர் ஸ்ட்ரெஸ் அனுபவிப்பாரு.
ஆம். ஆமா. ஓகே.
அது வரைக்கும் கூட பிறந்தவங்களோட பிரச்சனை, கூட பிறந்தவங்களோட பெரிய சண்டை, பெரிய மிஸ்கம்யூனிகேஷன், பெரிய இந்த ப்ராப்ளம்லாம் அவருக்கு ஒன்றும் பெருசா இருந்திருக்காது. ஆனா இவங்களோட இணையும் பொழுது, இவங்களோட பிரச்சனைக்கு ஆறுதல் சொல்லும் பொழுது, இவங்களுடைய வலியை தாங்கும் பொழுது அதனுடைய தாக்கம் என்ன இருக்குன்னா ரொம்ப இருக்காது, ஆனா அதனுடைய எஃபெக்ட் கொஞ்சமாவது இருக்கும் இல்லம்மா.
கண்டிப்பா.
அந்த அந்த மாதிரி இப்போ இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆணுக்கு வந்து புதன் கர்மா இருக்குமா, பெண்ணுக்கு சந்திர கர்மா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் பார்த்த ஒரு ஃபேமிலி நான் பாத்தீங்கன்னா, ஒரு ஆணுக்கு புதன் கர்மா இருக்கு, பெண்ணுக்கு சந்திரன் கர்மா இருக்கு. நல்லா கவனிங்க, இதுல இந்த புதன் கர்மா ஆணுக்கு இருக்கக்கூடிய அந்த புதன் கர்மா, புதனுக்கு காரகத்துவம் யாரு? தாய்மாமா, கரெக்ட் தானே?
ஆமா.
அப்ப தாய் மாமா சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரணும்னா அது அந்த ஆணுக்கு தானே வரணும். ஆனா அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் ஆயிருக்குமா, மனைவி அப்பதான் குடும்பத்தோட வராங்க, வீட்டுக்கு வராங்க, ஒன்று இணையறாங்க, திருமணம் ஆகுது. கரெக்டா பாருங்க, அந்த கல்யாணம் முடியறதுக்குள்ள அந்த பெண்ணுக்கும் அந்த தாய்மாமன் வழிக்கு உறவு கட்டாயிடுச்சு.
ரியல் டைமா நான் பார்த்திருக்கேன் நிறைய ஜாதகம். ஆணுக்கு புதன் கர்மா இருக்கு, பெண்ணுக்கு சந்திரன் கர்மா இருக்கு. பெண்ணுடைய சந்திரன் கர்மா ஆணுக்கு இல்ல, ஆணுடைய புதன் கர்மா பெண்ணுக்கு இல்ல, கரெக்டுங்களா? ஆனா இந்த ஆணை திருமணம் பண்ற அந்த டைம் பெண்ணினுடைய தாய் மாமன் வழி உறவுல ஒரு ரெண்டு தாய் மாமா இருக்காங்க, ஒரு தாய் மாமா கூடவாவது பிரச்சனை வந்துருது. பிரச்சனை வந்து இந்த கம்யூனிகேஷனே இல்லாம கட் ஆயிடும்ல, சில பேர் பேசிக்கவே மாட்டாங்க, சண்டை போட்டுப்பாங்க, வருஷ கணக்குல பேச, அந்த அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது.
இதோட பாசிட்டிவ் சைடு இருக்குங்களா?
பாசிட்டிவ் சைடுனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இந்த இவ இவ இப்போ அந்த கர்மாக்கு எப்படி நெகட்டிவ் சைடு இருக்குதோ, நீங்க சொன்ன மாதிரி அந்த கர்மாக்கு பாசிட்டிவ் சைடு இருக்கும் இல்லையா? பாசிட்டிவ் சைடு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, புதன் சம்பந்தப்பட்ட காரகத்துவ திறமைகள்லாம் ஜாஸ்தி ஆகுது.
சூப்பர்.
அந்த அந்த துறைக்குள்ளெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்க. புதன் வந்து சிறந்த கணித மேதை தானே, புதன் வந்து அக்கௌண்ட்ஸ் ஜீனியஸ் தானே.
ஆமா.
இந்த ஆண் வரதுக்கு முன்னாடியே டிஃபால்ட்டா அந்த பெண்ணுக்கு அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட ஃபீல்டுல நாலேஜ் இருக்குது, புதன் சம்பந்தப்பட்ட ரைட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில நாலேஜ் இருக்குது, புதன் சம்பந்தப்பட்ட ஜோதிடம் சம்பந்தப்பட்ட துறையில நாலேஜ் இருக்குது. ஆனா அந்த நாலேஜை வெளிப்படுத்துறதுக்கான வெளி கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கர்மாவோட இணையும் பொழுது அந்த துறை சார்ந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கான வெளியெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும்.
ஓகே. சூப்
ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சந்திர கர்மாவை தொடறாரு இல்லையா, சந்திர கர்மா தொடும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த தாய் வழி உறவுகள் இருக்கு பாருங்க, அது கூட அவருக்கு பஞ்சாயத்து இருக்கலாம், அவருக்கு பஞ்சாயத்து இல்லாம போகலாம். ஆனா அந்த தாய் வழி உறவுகள்ல யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சு அவங்க கூட கரெக்டா மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி கரெக்டா அந்த ஒதுக்குறதுன்னு பாருங்க, எல்லாத்தையும் ஒதுக்குறதுன்னு இருக்கு பாருங்க, அந்த ஒதுக்குறதுலாம் தேவையில்லாம ஒதுக்குறதுலாம் அது அது பாட்டுக்கு நடக்குது. இப்ப இந்த மாதிரி மனைவி கிட்ட இருந்து கணவனுக்கு, கணவன் கிட்ட இருந்து மனைவிக்கு, இவங்களுக்கு இருக்கிற கர்மா அவங்களுக்கு இல்ல, அவங்களுக்கு இருக்கிற கர்மா இவங்களுக்கு இல்ல. ஆனா அந்த டச் பண்ணும்போது வரும்ல, அந் அதுல நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது, ரெண்டுமே வருது. அப்போ இந்த சந்திரன் கர்மா கிட்ட இருந்து பெண்ணுக்கு இருக்க சந்திரன் கர்மா கிட்ட இருந்து ஆணுக்கு வரக்கூடிய நல்லது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆணுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கும் பெருசா சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து பழக்கம் கிடையாது. யாருக்கும் வந்து ரொம்ப அந்த அந்த மனோ தத்துவம்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒருத்தர் பார்க்கும் பொழுதே இவங்க இப்படித்தான் கணிக்கிற திறமை இருக்குல்ல, அந்த திறமை வந்து சைக்காலஜிக்கல் திறமை.
ஆமா.
அந்த திறமை ஆணுக்கு அதுக்கு முன்னாடி இருந்தது கிடையாது. ஆனால் இந்த பெண்ணை சந்திரன் கர்மா கூட்ட பெண்ணை திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் அந்த வைப்பு பாஸ் ஆகும்ல, அதுக்கப்புறம் மனுஷங்களை பார்த்த உடனே இவங்க இப்படிதான் இவங்க இப்படிதான் கணிக்கிற திறமை ஆணுக்கு வருது.
ஓகே.
அப்போ நல்லதும் வருது கெட்டதும் வருது இல்ல.
கண்டிப்பா.
இப்போ இதுல நம்ம எதை சார் எடுத்துக்கலாம்னா நல்லதா தான் எடுத்துக்க முடியும், கெட்டதா தான் விளக்கிட முடியும். ஆனா இதை பாக்குறவங்களுக்கு ஒரு ஒரு டவுட் வரும், சார் நமக்கு வந்து நம்ம கர்மா சுமக்கிறதே நமக்கு பெரிய விஷயமா இருக்குது, இதுல கணவன் மனைவி அப்பப்போ அவங்களுடைய வலியும் நம்ம சுமக்கணும்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா நான் அந்த வலியை சுமக்காம இருக்கிறது என்ன சார் பண்றதுன்னா, நான் என்ன கேக்குறேன், கணவன் மனைவி கல்யாணம் பண்றீங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் உனக்கு நான் தான் எனக்கு நீ தான் சொல்லிட்டு அக்னி சாட்சியா கைப்பிடிக்கிறீங்கல்ல, அது எதுக்காக? வந்து பேலன்ஸ்டா ஒருத்தர் ஒருத்தர் வாழறதுக்கு தானே. அப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஒண்ணு இல்லம்மா, கணவனுக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ உடம்புக்கு ஒரு சின்ன முடியல, சுகம் இல்ல, ஏதாவது ஃபீவர் வந்துருச்சு, தலைவலி வந்துருச்சுனாலே மனைவியால தாங்க முடியாது, கணவனால தாங்க முடியாது, கரெக்டா?
ஆமா.
ஆஹ் அது இவங்க வந்து உடம்பு உடம்பு சரியில்லைன்னு இவங்க வந்து பெட் பெட் ரெஸ்ட் எடுக்கலாம், படுத்துடலாம். ஆனா பாத்துக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், எப்படா சரியாகும் எப்படா சரியா, ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துட்டே இருக்கும்ல. அப்போ இயல்பு வாழ்க்கையில அது சர்வசாதாரணம் தானே.
ஆமா.
ஆனா இதுக்கு பல பேர் தீர்வு கேட்பாங்க கமெண்ட்ல, பாத்திருக்கீங்களா? என்ன என்னோட கணவனுடைய கர்மா என்ன தாக்க கூடாது சார், என் மனைவியோட கர்மா என்ன தாக்க கூடாது சார்.
அப்பனா அவங்க எல்லாம் கல்யாணமே பண்ணிருக்க கூடாது. வாழ்க்கை துணைன்னு சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டு வரோம்.
ஒன்று, வாழ்க்கை துணைன்னு கல்யாணம் பண்றீங்க, சுகத்தை மட்டும் பகிர்ந்துக்குவீங்க, சந்தோஷத்தை மட்டும் பகிர்ந்துக்குவீங்க, கணவன் மனைவி மூலியமா கிடைக்கக்கூடிய லாபம் ஆதாயத்தை மட்டும் பகிர்ந்துக்குவீங்க, கஷ்டம் வந்தா மட்டும் நீங்க விலகிடுவீங்கன்னா அது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அடையாளம் இல்ல இல்ல. சோ இதுக்கு தீர்வு ஒண்ணும் கிடையாது. புன்முறுவலோட அப்பப்ப வரக்கூடிய அந்த வீரியத்தை தாங்கிக்கிறதும் அந்த வீரியத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை பேலன்ஸ் பண்ணிக்கிறதும் மட்டுமே தீர்வுமா.
அட்லீஸ்ட் அவங்க கிட்ட இருந்து நம்ம ஷேர் பண்றதால அவங்க பாரம் குறையும் மாதிரி நம்ம நினைக்கணும்.
ஆமா, இப்போ நீங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா எழுதி வச்சுக்கோங்க, யாருமே வந்து இதை மறுக்கவே முடியாது. இப்ப நான் சொல்றக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு தெரியுங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி கத்துக்காத எவ்வளவோ விஷயங்கள், முக்கியமான வாழ்க்கை பாடங்கள் இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை கத்துப்பாமா? ஒரு பெண் கத்துப்பா.
பக்குவம் அடையிறது.
அந்த எவ்வளவு பெரிய பக்குவம் தெரியுங்களா? அது கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த அந்த சுச்சுவேஷன் அந்த பெண் ஃபேஸ் பண்ணிருக்கவே மாட்டா. ஓகேங்களா? ஏன்னா அது அந்த கர்மா அவ அனுபவிச்சது கிடையாது, அந்த ஏரியா சார்ந்து அவ அனுபவிச்சது இல்லல்ல. இப்ப புதன் கர்மா இருக்கு, நான் அந்த புதன் கர்மா வச்சு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரமா, மூணு நட்சத்திரமா. இந்த மூணு நட்சத்திரத்துல பசங்க இருக்காங்கல்ல, ஒருத்தர் ரோகிணியில இருக்காரு, ஒருத்தர் பூராடம்ல இருக்கிறாரு, ஒருத்தர் உத்தர நட்சத்திரத்துல பிறக்கிறாரு.
ஓகே.
இந்த இந்த மூணு நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ற பெண்கள் உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்த ஆண்களை திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா, அதாவது மாமனார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா, மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா, இல்லற வாழ்க்கையில அடி வச்சு எடுத்து வச்சதுக்கு அப்புறமா, மாமனார் வீட்டுல விட்டுருங்க அந்த பஞ்சாயத்தெல்லாம், அதெல்லாம் யூஸ்வல், மிஸ்கம்யூனிகேஷன் நடக்கிறதுதான் யூஸ்வல். அதுக்கப்புறமா அந்த பெண்களுக்கு தன்னுடைய தாய் வீட்டு வழி, தன்னுடைய தகப்பன் வீட்டு வழி உறவுகள் இருக்காங்க பாருங்க, அதுக்குள்ளேயும் மிஸ்கம்யூனிகேஷன் நடக்குது. மிஸ்கம்யூனிகேஷன் என்னன்னு தெரியுங்களா? கரெக்டான ஒரு அர்த்தத்துல கரெக்டான ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிருப்பாங்க, அந்த விஷயம் தப்பா கன்வே ஆகி தப்பா புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
ஒரு தகவலை நம்ம ஒரு அர்த்தத்துல சொல்லுவோம், நாலு காது தக்க தாண்டி அஞ்சாவது காதுக்கு போகும்போது அந்த தகவல் வேற மாதிரி திரிச்சு போகும் தெரியுங்களா? திரிச்சு போயிட்டு கடைசியில அது நமக்கே வினையா வந்து முடியும்ல.
ஆமா.
இந்த பிரச்சனைய ஒரு ஒரு எஸ்எம்எஸ், ஒரு போட்டோ, ஒரு வீடியோ, குரூப்ல போடுற ஒரு சாதாரண ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ், இந்த ஃபார்வர்ட் மெசேஜ்னால இந்த உறவே பிரச்சனையாகி சண்டை வந்து அத அதுக்காக நான் கேள்வி கேட்டு அந்த உறவே எனக்கு முடிஞ்சு போச்சு சார். ஒண்ணுமில்ல சார், சாதாரண விஷயம் சார், ஒரு தகவலை நெட்ல அப்படி ஷேர் பண்ணேன் சார், ஒரு லிங்கை நான் அப்படி ஷேர் பண்ணேன் சார், இல்ல யாரோ என்னுடைய அம்மா வழி சொந்தத்துல வந்து ஷேர் பண்ணாங்க சார், அதை நான் ஏதோ நான் தெரியாம நான் கேள்வி கேட்டேன் சார், முடிஞ்சு போச்சு சார், அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு அவங்களோட பேச்சுவார்த்தையே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதன் கர்மாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா, எது ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா, ஆண்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பெண்களுக்கும் அந்த புதன் கர்மாவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா அந்த பெண்கள் சொல்ற சாதாரண தகவல் கூட மிஸ்கம்யூனிகேஷனா மத்தவங்களுக்கு போய் சேருதுல.
ஆமா, கண்டிப்பா.
இந்த பிரச்சனையை பல பெண்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஃபேஸ் பண்ணவங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பெண்களுக்கும் ஏதாச்சும் ஒரு கர்மா இருக்குன்னா அது ஆண்கள் சம்பந்தப்பட்ட அந்த இம்பேலன்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நான் ஏன் இதை அழுத்தமா பதிவு பண்றேன்னா, இது இப்போ ஆதி காலத்திலேயே இந்த ஆயில்ய நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, அப்புறம் மாமியாருக்கு ஆகாது, மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, இப்படி ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி சில நட்சத்திரத்தெல்லாம் ஒதுக்கி வைக்கிற பழக்கம் இருக்கு.
மூலம். ஆ. கண்டிப்பா.
இப்ப விஷால் சாரோட ப்ரோக்ராம பார்த்ததுக்கு அப்புறமா ஐயோ இந்த மூணு நட்சத்திரத்துக்கு புதன் கர்மாவா, இவங்களை கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்பர் ஒன் முட்டாள் நீங்க தான். ஏன் ஏன் சொல்றேன்னு தெரியுங்களா? இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு கர்மா இருக்கேமா?
ஆமா.
அப்படி பார்த்தா யாரும் யாரையுமே கல்யாணம் பண்ண முடியாது. சோ இதுல நல்ல ஜாதகம் கெட்ட ஜாதகம், இவங்களை கல்யாணம் பண்ணா பிரச்சனையே இல்லை, இவங்களை கல்யாணம் பண்ணா நல்லா வாழலாம் அப்படி ஒரு ஜாதகம் நம்மளதே கிடையாது, நம்மளதே கிடையாது.
கண்டிப்பா.
அப்ப ஆப்போனண்ட்டுக்கு எப்படி இருக்கும்? சோ அவன் அம்மா நம்ம கிட்ட நிறை குறைகள் இருக்கிற மாதிரி எதிர்கர்மால இருக்கவங்களுக்கும் நிறை குறைகள் உண்டு. அதை அக்செப்ட் பண்ணி எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு புண்ணிய பலம் சேரும். அவ்வளவுக்கு அவ்வளவு கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையும் கணவன் மனைவியினுடைய தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங்கும் அதிகமாகும்ன்றதை நான் வந்து ஆணித்தரமா தெரிவிக்கிறேன்.
மிக்க நன்றிங்க சார். தெளிவான விளக்கம்ங்க சார்.
நன்றி.